கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் இன்ஸ்டண்ட்டான ஒரு கத்திரிக்காய் புளிக்குழம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். ரைஸாக இருக்கட்டும், இல்லை திணை, வரகு, இதெல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எதையுமே அரைச்சி பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு வாரம் வரைக்குமே இது கெட்டு போகாது. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாப்பிடும்போது நீங்கள் அப்பளம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு. ஸோ இதுக்கு முதல்ல மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். வெந்தயம் ஒரு டீஸ்பூன். நீங்கள் வெந்தய பவுடர் கூட போடலாம் இருந்தால். ஸோ இதை நல்லா லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நீங்கள் வறுத்துக்குங்க. இதுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு ரொம்ப முக்கியமானது. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். பெருங்காயம், சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவு வேணாலும் போடலாம். கிட்டத்தட்ட ஒரு கப் போட்டாலுமே இதனோட டேஸ்ட் வந்து மாறாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். அதுக்கப்புறம் தக்காளியை போட்டுக்கலாம். ஸோ தக்காளியை போட்டுட்டு இதுவும் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நீங்கள் வதக்கணும். இன்கேஸ் நீங்கள் வந்து அரைச்சி போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தக்காளியை அரைச்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு இரநூறு கிராம் கத்திரிக்காயை அரு கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், ப்ரௌன் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ அதையும் போட்டுட்டு இந்த மசாலாவோடையே நல்லா வந்து வறுத்துக்கணும். கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் வறுத்தீங்க அப்படின்னா நல்லா மீடியம் டு ஹையில் வச்சு வறுத்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நல்லா வறுபட்டுரும். இப்போது நான் போட்டது குழம்பு மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள். ரொம்ப முக்கியமாக இதுக்கு தேவைப்படுற ஒரு பொருள் அப்படின்னா இந்த இன்ஸ்டண்ட்டான குழம்புக்கு கொங்குநாடு கிராமத்தில் பண்ணுற குழம்பு மிளகாய்த்தூள். ஸோ நீங்கள் எந்த மிளகாய்த்தூளை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு புளி புளி கரைசல்ங்கிறது கிட்டத்தட்ட அரை கப் இருக்கணும். நல்லா ஓரளவுக்கு, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஸோ ஓரளவுக்கு அந்த புளி தண்ணியை வந்து நம்ம ஊற்றிடணும். ஓரளவுக்கு திக்காக இருக்கிற புளி தண்ணியை ஊற்றிட்டு பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த புளி அந்த கத்திரிக்காயில் போடும்போது. இப்போ முக்கியமான பொருள் சாம்பார் தூள். இது கொங்குநாடு கிராமத்தில் பண்ணுற ஒரு சாம்பார் தூள். உங்கள்கிட்ட எந்த சாம்பார் தூள் இருக்கோ நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் வீட்டிலேயே அரைச்சி பண்ணனாலும் நீங்கள் அரைச்சி பண்ணிவிடுங்க. ஸோ அது இருந்ததுன்னா போட்டிங்கன்னா அதில் கடலைப்பருப்பெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால திக்னஸை கொடுக்கும், அதே சமயம் டேஸ்ட்டையும் கொடுக்கும். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு கொதித்து கத்திரிக்காயெல்லாம் வெந்துட்டுருக்கு. எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடியானதுக்கப்புறமா கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இன்கேஸ் உங்களுக்கு வெல்லம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். இப்போ நல்லெண்ணெய் கடைசியாக ஊற்றணும், ரொம்ப முக்கியமானது. மிக்ஸ் பண்ணிவிட்டு டைரெக்டாக நம்ம ரைஸில் போட்டு சாப்பிட்லாம்.
இதில் வந்து கத்திரிக்காய் மட்டும்தான் நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. முருங்கைக்காய் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் வந்து அதை விட ரொம்ப நல்லாயிருக்கும். தட்டைப்பயிறு நல்லாயிருக்கும், காராமணி நல்லாயிருக்கும். ஸோ உங்கள்கிட்ட எது இருக்கோ அந்த வெஜிடபிளை நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ஸ்டண்ட்டான ஈஸியான ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் போட்டிருக்கோம். எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos வீடியோஸோடு இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.